ராஜயோகம்.
ஓம் ஸ்ரீம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப் யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். 17/9/2018 விளம்பி வருடம் புரட்டாசி மாதம் 1ஆம் தேதி திங்கட்கிழமையாகிய இன்றைய திதி அஷ்டமி. மாலை 8:56 பின்பு நவமி. நட்சத்திரம் கேட்டை. காலை 9:04 பின்பு மூலம். நல்ல நேரம் காலை 6:15 7:15 வரை. மாலை 3 மணியிலிருந்து 4 மணி வரை. ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 12 மணி வரை. குளிகை காலம் மதியம் 1:30 3 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் ரோகிணி. வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண் கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 8, விதி எண் 1. பஞ்சபூத சாஸ்திரப்படி சமநோக்கு நாளாகிய இன்றைய நாளில் 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். அஞ்சா நெஞ்சமும் ஆதரிக்கும் குணமும் இயல்பாகவே அமையப்பெற்ற மேச ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு தேவைகள் பூர்த்தியாகி ஆசைகள் நிறைவேறக்கூடிய அற்புதமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி பஞ்சமஸ்தானத்தில் புதாத்திய யோகம் இருக்கிறதுனால படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மாணவர்களுக்கு பிடிப்பு ஏற்படும். சப்தமஸ்தானத்தில் சப்தம ஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமண வாய்ப்பு அமையும். நீண்ட நாள் கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பும் ஒரு சில பேருக்கு உருவாகும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 10ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால சினத்தை தவிர்ப்பது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் ஆனந்த பெருமாள். அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் VK. வகையான எண்ணமும் வாழ்க்கையில் திண்ணமும் இயல்பாகவே அமையப்பெற்ற ரிஷப ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு பணிவான பேச்சுக்களால் பண வரவை ஈர்த்து கொள்ளக்கூடிய பக்குவமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி இன்றைய நாள் சந்திராஷ்டமம் அப்படிங்கிற சூழ்நிலை இருந்தால் கூட சுகஸ்தானத்தில் சுகஸ்தானாதிபதி சூரிய பகவானோடு புதன் பகவான் சேர்ந்து புத ஆதித்ய யோகம் இருக்கிறது ஒரு சிறப்பு. சத்துருஸ்தானத்தில் குரு பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து குரு சுக்கிர யோகத்தோடு இருக்கிறது மற்றொரு சிறப்பு. பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றிருக்கிறது மற்றொரு சிறப்பு. இந்த மாதிரியான முப்பெரும் சிறப்புகள் இருக்கிறதுனால சந்திராஷ்டமம் உங்களை பாதிக்க வைக்காது. கலங்கப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். நீங்கள் கௌரவத்தோடு வலம் வர முடியும். ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் பால் முனீஸ்வரர். அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் FL.
மிடுக்கான தோற்றமும் துடுக்கான பேச்சும் இயல்பாகவே அமையப்பெற்ற மிதுன ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு சொல்வாக்கு மூலமாகவே செல்வாக்கு உயரக்கூடிய யதார்த்தமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று இருக்கிறதுனால கஷ்ட காலங்கள் விலகி அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அலைமோதும். சப்தமஸ்தானத்தில் சந்திர பகவான், அதுவும் குரு பகவானுடைய வீட்டில் இருந்து அந்த சப்தமஸ்தானாதிபதி குரு பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிறதுனால பிள்ளைகள் வகையில் இருக்கக்கூடிய தொல்லைகள் குறையும். பிள்ளைகளுடைய எதிர்கால தேவைக்கான விஷயங்கள் பூர்த்தியாகக்கூடிய அளவுக்கு யோசனைகளும் அதற்கான வருமானங்களும் இன்றைய நாளில் அமையும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 8ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால தியானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் மேல்மலையனூர் அங்காளம்மன். அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் வெளிர் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் FC. முற்போக்கு சிந்தனையும் முதன்மை தகுதியும் இயல்பாகவே அமையப்பெற்ற கடக ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு சந்தோஷமான நிகழ்வும் சாதகமான சூழ்நிலையும் அமையக்கூடிய அற்புதமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி சப்தமஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று இருக்கிறதுனால மனைவி வழி சொத்துக்கள் மகிழ்ச்சியாக வந்து சேரும். பிதா வழி சொத்துக்களில் கடந்த காலங்களில் இருந்த வில்லங்கங்கள் விலகி சமாதானங்களும் சந்தோஷங்களும் அதிகரிக்கும். தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சூரிய பகவான் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால தனமும் பணமும் தாராளமாக வரும். வாய்ப்பேச்சு மூலமாகவே வருமானமும் வெகுமானமும் அதிகரிக்கும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 7ஆம் இடத்திலேயே மாந்தி பகவானும் இருக்கிறதால பிள்ளைகள் வழியில் கவனம் செலுத்துவது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் எட்டுக்கை அம்மன். அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் YG. அரசியல் ஆசையும் ஆன்மீக பற்றுதலும் இயல்பாகவே அமையப்பெற்ற சிம்ம ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு பூமியால் லாபமும் புத்திர யோகமும் கிடைக்கக்கூடிய பொன்னான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ராசியிலேயே புதாத்திய யோகம், தைரிய வீரிய ஸ்தானத்தில் குரு சுக்கிர யோகம், பஞ்சமஸ்தானத்தில் சந்திர பகவான் இந்திர யோகம், சத்துருஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் உச்சம். இந்த மாதிரியான பல்வேறு யோகங்கள் இருக்கிறதுனால கடந்த காலங்களில் நீங்கள் செய்த தியாகத்திற்கும் மேலான யோகங்களையும் அதற்கும் மேலான புண்ணியங்களையும் அதற்கும் மேலான சிறப்புகளையும் இன்றைய நாளில் சந்திக்க முடியும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 6ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால அலைபேசியில் கவனமாக பேசுறது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் அங்காள பரமேஸ்வரி. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் கரு நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் OD.
புத்தி சாதுரியமும் புகழ்மிக்க வாழ்வும் இயல்பாகவே அமையப்பெற்ற கன்னி ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு உபயோகமும் உன்னதமும் நிறைந்த நல்ல நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் தனகாரகன் குரு பகவானும் தனஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் ஆட்சி பெற்றும் இருக்கிறதுனால அற்புதமான தன வரவுகளை இன்றைய நாளில் சந்திக்க முடியும். உடல் ஆரோக்கியத்தில் ஒரு விடிவு காலம் கிடைக்கக்கூடிய, நிவாரணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். சுகஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்கிறதுனால பெண்களுடைய மன உற்சாகம் அதிகரிக்கும். பெண்களுக்கு மனோ தைரியமும் மிகுதியாகும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 5ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால மாமியார் மருமகள் மௌனம் காப்பது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் பொன் காளியம்மன். அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் சென் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் VN. தர்ம சிந்தனையும் தார்மீக எண்ணமும் இயல்பாகவே அமையப்பெற்ற துலாம் ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு கோரிக்கைகள் யாவும் குறைவில்லாமல் நிறைவேறக்கூடிய அற்புதமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு உப ஜெய லாபஸ்தானத்தில் சூரிய பகவான் ஆட்சி பெற்று பாக்கியஸ்தானாதிபதி புதன் பகவானோடு சேர்ந்து புத ஆதித்ய யோகத்தோடு இருக்கிறதுனால நீதித்துறையில் உள்ளவர்களுக்கு நிலையான புகழும் சட்டத்துறையில் உள்ளவர்களுக்கு நட்டமில்லாத நன்மைகளும் சேரக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 4ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால கோபத்தை கட்டுப்படுத்துவது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் ஈசான்ய லிங்கம். அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் PA. சஞ்சலமான நேரங்களில் கூட சந்தோஷமாக வலம் வரக்கூடிய விருச்சிக ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு காரிய வெற்றியும் கை நிறைய பலனும் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு பாக்கியஸ்தானாதிபதி சந்திர பகவான் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் இருக்கிறதுனால குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்ப தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். வியாபாரத்துறையில் உள்ளவர்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய போட்டி பொறாமைகள் விலகி பொறுப்பான சிறப்பான வருமானங்களும் அதற்கு மேலான வெகுமானங்களும் சேரும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 3ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால வீண் பேச்சை தவிர்ப்பது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் பவானி அம்மன். அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் கரும் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் VR. தனித்துவ தன்மைகள் நிறைந்த தனுசு ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு வாடிக்கையான வாழ்க்கையில் வளர்ச்சி பெருகக்கூடிய வகையான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கிறதுனால பெண்களுக்கு மனோ தைரியம் அதிகரிக்கும். பாக்கியஸ்தானத்தில் புதாத்திய யோகம் இருக்கிறதுனால ஆசிரியர் துறையில் உள்ளவர்களுக்கு ஆதாயங்களும் அனுகூலங்களும் அதிகரிக்கும். அரசாங்க வகையில் திடீர் ஒரு உதவி கிடைக்கக்கூடிய பாக்கியம் உருவாகும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி இரண்டாம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால பதவியில் உள்ளவங்க பக்குவமாக இருக்கிறது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் வைகுண்டநாதர். அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் பழுப்பு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் CR. மகத்தான காரியங்களை கூட பகட்டாக செய்து காட்டும் மகர ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு இன்னல் இல்லாத நன்மைகள் கிடைக்கக்கூடிய உண்மையான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் புதாத்திய யோகம் இருக்கிறதுனால கஷ்ட காலங்கள் விலகி அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அலைமோதும். ஜீவனஸ்தானத்தில் ஜீவனஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால உத்தியோகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு மிகப்பெரிய உதவியும் எதிர்பார்த்த பதவியும் இன்றைய நாளில் அமையும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கடந்த காலங்களில் இருந்த தடை தாமதங்கள் விலகும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி ராசியிலேயே மாந்தி பகவான் இருக்கிறதால காதல் விஷயத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் அருள் தரும் கலைமகள். அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் தங்க நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் DX. அலட்டி கொள்ளாமலும் அடுத்தவங்களை பகைத்து கொள்ளாமலும் வாழத் தெரிந்த கும்ப ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு எறும்பு போல செயல்பட்டு ஏற்றம் காணக்கூடிய யதார்த்தமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் புதாத்திய யோகம் இருக்கிறதுனால சத்தமில்லாத வெற்றிகளை மொத்தமாகவே சந்திக்க முடியும். பாக்கியஸ்தானத்தில் பாக்கியஸ்தானாதிபதி ஆட்சி பெற்று குரு சுக்கிர யோகத்தோடு இருக்கிறதுனால பல்வேறு வகையில் பண வரவுகள் அதிகரிக்கும். தொழில்துறையை பொறுத்தளவுக்கு எந்த தொழிலாக இருந்தாலும் அந்த தொழிலில் கும்பராசியை பொறுத்தளவுக்கு கும்ப ராசிக்காரங்க எந்த தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபட்டிருந்தாலும் அந்த தொழில் துறையில் பெரும் லாபங்களை இன்றைய நாள் சந்திக்க முடியும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 12ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால கௌரவ விஷயத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் செல்லாண்டியம்மன். அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் சந்தன நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ZM. மகிழ்வான நிகழ்வுகளை மனதார விரும்பும் மீன ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு காரசார விவாதத்தால் கட்டாய வெற்றி கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு தன குடும்ப வாக்கு ஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று இருக்கிறதுனால உங்களுடைய வாக்கில் பேச்சில் ஒரு உறுதி இருக்கும், உள்ளத்தில் தெளிவு இருக்கும். எடுத்த விஷயத்தில் எடுத்த பேச்சுக்களில் கொடுத்த வாக்குறுதியில் பின்வாங்காமல் நடக்கக்கூடிய பொன்னான வாய்ப்புகளும் பொன்னான உறுதியும் இன்றைய நாளில் அதிகமாகும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 11ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் தேவி கண்டியம்மன். அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் வெளிர்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் JM.
ஆன்மீக தகவல் இன்றைய பகுதியில் எதிர்மறையான எண்ணங்கள் விலக எந்த மாதிரியான வழிபாடு வச்சுக்கலாம் அல்லது என்ன செய்யலாம் அப்படிங்கிற கேள்விக்கு பதில் எடுத்துக்க இருந்துகிட்ருக்கிறோம். பொதுவாகவே நிறைய பேருக்கே வந்து பார்த்திங்கன்னா வழக்கமான வாழ்க்கையில் குழப்பங்கள் இருந்துக்கிட்டு இருக்குது. ஒரு விஷயத்தை எடுத்தோம்னு வைங்களேன், அந்த விஷயத்துக்கு தெளிவான முடிவை எடுத்தால் கூட எடுத்த முடிவையே திரும்ப திரும்ப யோசனை பண்ணக்கூடிய அமைப்பும் நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருக்குது. இன்னும் ஒரு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளவு சூழ்நிலை வந்தாலும் அந்த சூழ்நிலையில் வந்து தெளிவான முடிவெடுக்கக்கூடிய தகுதி மிகுதியாகவே இருந்துகிட்டு இருக்கும். இயல்பாகவே அந்த மாதிரியான ஒரு அமைப்பு அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து பொதுவாக எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நான் கூட அடிக்கடி சொல்லுவேங்க, என்னுடைய வெளிநாட்டு பயணங்களில் ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்ச்சிகளில் ஒரு மனிதனை, அதாவது எப்படிப்பட்ட சூழ்நிலையும், அதாவது எப்படிப்பட்ட திறமையான உறுதியான மனிதனை கூட ஒரு சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் தடுமாற செய்துவிடும் சொல்லுவேன் நான். சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எப்படிப்பட்ட உறுதியான அறிவான தெளிவான மனுஷாலையும் சிறிது தடுமாற செய்துவிடும் அப்படிங்கிறது என்னுடைய வாழ்க்கையில் நான் உணர்ந்த ஒரு தத்துவம். இந்த தத்துவத்தை அயல் நாடுகளில் ஆங்காங்கே ஆன்மீக சொற்பொழிவுகளில் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேங்க. அந்த வகையில் இந்த மாதிரியான ஒரு எதிர்மறையான கருத்து உருவாகும் பொழுது இந்த எதிர்மறையான சிந்தனைகளை தடுத்து நிறுத்துவது எப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, பொதுவாகவே அதாவது தத்துவ ரீதியாக, ஆலோசனை ரீதியாக, மருத்துவ ரீதியாக எவ்வளவோ விஷயங்கள் இருந்தால் கூட ஆன்மீக ரீதியாக எளிய வழி என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய பிறந்த ஊரில் இருக்கக்கூடிய, நீங்கள் எந்த கிராமத்தில் பிறந்தீங்களோ அந்த கிராமத்தினுடைய எல்லையில் இருக்கக்கூடிய எல்லை சாமியையோ அல்லது எல்லை கருப்பண்ண சுவாமியையோ அல்லது காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய வேறு வகையான மதுரை வீரன் சுவாமியையோ அல்லது கன்னிமார் தேவி என்று சொல்லக்கூடிய அந்த 7 கன்னிமார் தேவி இந்த தெய்வங்களையோ, இந்த மாதிரியான தெய்வங்களை சனிக்கிழமை நாட்களில் வழிபாடு வச்சுக்கிட்டிங்கன்னா மிகப்பெரிய நன்மைகள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதே சமயம் சனிக்கிழமை யமகண்ட நேரத்தில் இந்த மாதிரியான தெய்வங்களை நினச்சி அதற்கூட உங்களுடைய குலதெய்வத்தையும் நினச்சி வலதுகை மோதிர விரலால் பூமாதேவியை தொட்டு நமஸ்காரம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கு இந்த மாதிரியான எதிர்மறையான எண்ணங்கள் வராமல் தடுத்துக்க முடியும், தற்காத்துக்க முடியும். அதே சமயம் இந்த மாதிரியான பிரார்த்தனையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வந்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த எதிர்மறையான எண்ணங்கள் நாளாக நாளாக குறையக்கூடிய ஒரு பாக்கியத்தை உணர முடியும். அந்த மாதிரி உங்களுக்கு எதிர்மறையான எண்ணங்கள் குறையணும் அப்படிங்கிறதுக்காக நானும் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய எல்லை காவல் தெய்வங்களை யதார்த்தமான பிரார்த்தனையோடு வேண்டுதல் வச்சுக்கிறேன். பயப்பட வேண்டாம். நெஞ்சுக்கினிய நேயர்களே, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அற்புதமான தத்துவத்தை பதிவு செய்து மீண்டும் நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை நன்றியுடனும் வாழ்த்துக்களுடனும் உலக மக்களுக்கான பிரார்த்தனையுடனும் உங்கள் ராஜயோகம் டாக்டர் கே. ராம்.